நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஒரு சோல்னாலும் அடுத்த சோலை நம்ம தொடர் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. அதனால் நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இது 14/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு ஒரு மணி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 3 2 9. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஒன்று கொடுத்துருக்கு நண்பா. ஆல் போர்டு நம்ம ஒரு 6 நாள் கழித்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. இதுக்கு நம்மளுக்கு 4க்கு பவர் 9ஆக மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டுமே பவரில் தான் நண்பா போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் 3 நான் 2, 8க்கு பவர் 3, 7க்கு பவர் 2, இங்கே 3 2 வச்சுருக்கோமா. அதே மாதிரி 4 2ங்க இதுக்கும் பவரில் போச்சு, இதுக்கும் பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு பவரில் தான் மிஸ் ஆயிடுச்சு. இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா 9 2 வச்சுருக்கோம், 3 4 வச்சுட்டோம் நண்பா. 3 வச்சிருந்தோம்னா ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டில் நம்மளுக்கு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 5 0 எனக்கு ஸ்ட்ராங்காக தான் வந்துச்சு. நான் கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டேன் நண்பா. பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக 0லாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் வந்துச்சு. எனக்கு 5 மட்டும் தான் கணிப்பில் வரல. 3 0 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்குது. அது இருந்தாலும் நான் மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. பாக்ஸை பார்த்தாலும் நம்மளுக்கு 3 0 வச்சுருக்கேன், 5 வச்சுருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ்ஸு. இப்படி தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நாளைக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு கெஸ்ஸிங்கில் நல்ல ஒரு மாசு வெற்றி இருக்குது நண்பா. அதே மாதிரி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 3 4 3. ஆனால் டபுள்ஸு நான் டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் வந்தால் 3 இந்த பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ராங்கு 7 ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தேன். ஆனால் 3 நம்மளுக்கு ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 33 பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம 0 இங்கே வச்சுட்டோம் பாருங்கள். அதில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு மெத்தடு ஒன்றுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம் நம்மள 4 சோலுமே. இதில் 2 சோலும் மட்டும் மாறி இருக்கு நண்பா. 6 மணிக்கும் 3 மணிக்கும். 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 9 4 வச்சுருந்தேன். அதில் 5 ரிசல்ட்டு பாருங்கள் 5 6 9. அதுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு 9 மாஸ் வெற்றி ஒன்று கொடுத்துருக்கு நண்பா. பாக்கி எல்லாம் நம்மளுக்கு மிஸ்ஸு தான் இருக்குது. நம்மளுக்கு 5 6 கணக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரல. அது 1 மணிக்கு வந்துச்சு. ஆனால் 8 மணிக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வரல. ஒரே ஒரு இடத்துல தான் 6 வந்திருக்கு நண்பா. இல்லைன்னா நம்ம ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் 9 நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிது. 9க்கு பதில் தான் 4 நம்ம இறக்கியிருக்கோம். 9 நல்ல ஒரு மாசு வெற்றி தான் கொடுத்துருக்கு நமக்கு. ஆல் போர்டு நம்ம இன்னைக்கு 2 சோலோ ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நம்மளுக்கு ஒன்றும் உட்காரல. பாக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா.
ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருக்குது. 3 சவலையும் பார்த்தா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருக்குது. நாளைக்கான கெஸ்ஸிங்கில் இதையும் நல்லா ஃபில்டர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஓகே நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. 15/4/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. 15/4/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டியருக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். 8 2 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 8 2 8 7 3 2 3 7 4 3 4 8 2 7 8 0 8 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 7 7 8 3 2 2 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 0 5 8 5 2 8 5 5 3 5 5 8 2 1 3 5 8. ரொம்ப எனக்கு 8 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அந்த இடத்துல உங்களுக்கு 3 வந்தாலும் நீங்கள் தைரியமாக இறக்க, நம்மளுக்கு 3 அல்ல 7 வந்தாலும் நீங்கள் தாராளமாக இறக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கும். நம்மளுக்கு பவரில் தான் நண்பா மாறும். ஓகே நண்பா, எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் 5 8 8 2 8 3 7 8 1 2 8 2. நான் 8 தான், 8ஐயும் 3ஐயும் வச்சு தான் நண்பா நான் ஆட்டமே வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு மாதம் வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா B board 3 5, all board 8 5, ABSC BC பாருங்கள் 8 5 3 5 3 0 2 7 3 7 1 3 3 8 4 8 2 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பாருங்கள் 5 8 8 5 7 8 2 8. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 0 3 8 5 0 8 3 2 3 9 2 5 9 8 2 1 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 6 8 9 1 9 8 8 4 8 8 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. இதில் ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இது டியர் 6 மணிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 8 4, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 9 8 4 8 9 3 4 3 9 3 1 3 7 8 2 2 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 4 4 8 9 5 5 9. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 5 8 4 8 3.
9 3 9 5 5 0 8 8 9 8 3 4 8. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 9 1 7 8 0 0 8 9 7 3 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு டபுள்ஸு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நான் டபுள்ஸு நம்பர் எடுக்கலை நண்பா. டபுள்ஸு இருந்தால் நான் சொல்லிடுவேன். டபுள்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு டபுள்ஸு அதிகமாக வரத்துக்கான சான்ஸ் இல்லை. பார்க்கலாம் நண்பா. 6 மணி ஷோவுக்கு. 8 மணி டியருக்கு லாட்ரி கணக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 1 ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 8 1 3 1 8 6 3 6 6 1 4 1 6 7 6 6 0 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 5 6 0 0 1 5 0 நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 7 9 6 6 2 5 6 6 2 3 8 2 5 1 5 8 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 8 1 1 4 8 9 2 8 7 3 1 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இனி நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம் நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.